அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அற்புதமான சூரிய கிரகணத்துடைய மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த சூரிய கிரகணம் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கிறது வாழ்நாளில் அதிசயமான சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு, சனி, சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 6 கிரகங்களுமே ஒன்றாக சேர்ந்து வரப்ப இந்த கிரகணம் நமக்கு நடக்குது. அப்படி நடக்கக்கூடிய இந்த கிரகணம் அப்போ நம்ம செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் பற்றின அற்புதமான ஒரு பதிவு. அதுவும் எப்பயுமே இந்த கிரகணம் நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு மந்திரங்கள் உச்சாரணம் பண்ண நம்ம மந்திரங்கள் சொல்லிகிட்டு இருக்கப்ப அதற்கு பலம் ரொம்ப அதிகம், அதோடைய சக்தியானது ரொம்ப அதிகரிக்கும் சொல்லப்படுது. அப்படி நம்ம இந்த கிரகண நேரத்தில் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சூரிய கிரகணம் நமக்கு இந்தியாவில் தெரியாது. ஆனாலுமே பகல் பொழுதில் இந்த கிரகணம் நமக்கு வரதுனால இந்த பூமி முழுவதுமே கட்டாயமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்குங்க. இந்த கிரகணத்தோட தாக்கம் பூமி முழுவதுமே பரவலாக காணப்படும்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்முடைய சேனல் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் ஒரு பதிவு, இந்த கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள்னு. சப்போஸ் நீங்கள் பார்க்கல அந்த பதிவுனா நிச்சயமாக போய் பார்த்து நீங்கள் பலனடைஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கிரகண நேரத்தில் எப்பயுமே மந்திரங்கள் நம்ம சொல்கிறது, ஏதாச்சும் ஸ்லோகங்கள் தெரிஞ்ச ஏதாவது உங்களுக்கு என்னெல்லாம் மந்திரங்கள் தெரியுமோ, ஒரு ஒரு ஸ்லோகங்கள் நம சிவாய சொல்லலாம், இல்லை வேறு ஏதாவது மந்திரங்கள் சொல்லலாம், எது வேணாலும் நம்ம சொல்லலாங்க. ஏன்னா அப்படி மந்திரங்கள் சொல்கிறப்ப நமக்கு அந்த மந்திரத்துக்கான சக்திகள் அதிகரிக்கும், நமக்கு ஆன்மீக பலமானது ரொம்ப அதிகரிக்கும் நம்பப்படுது. இந்த கிரகண நேரத்தில் எப்பயுமே உணவு நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நமக்கு ஜீரணிக்காது, டைஜஷன் ஆகாதுங்கிறதுனால தான் எளிமையான உணவுகள் நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். அதே மாதிரி யார்கிட்டையுமே ரொம்ப கோவப்படாமல், உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் அந்த கிரகண நேரத்தில் நம்ம ஒரு அமைதியாக நம்முடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு, எதிர்காலத்துக்கு நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு யோசனைகள் கூட நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கலாம். அப்படி நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கரெக்டான கிரகண நேரம் 2:20 இன்னைக்கு மதியானத்திலிருந்து நமக்கு 4:17க்கு நமக்கு முடியுது. இது திருப்பி அது நிவர்த்தி ஆகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா சாயங்காலம் 6:20 மணி வரைக்கும், அதாவது ஒரு 6:30 மணி வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இன்றைக்கி ஒரு 2:30 மணிலேருந்து சாயங்காலம் 6:30 மணி வரைக்கும் உள்ள அந்த 4 மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரம் தான் நமக்கான அந்த கிரகண நேரம் சொல்லப்படுதுங்க. இந்த 4 மணி நேரத்தில் உங்களுக்கு தியானங்கள் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம தியானம் பண்ணலாம். இந்த நேரத்தில் தான் நமக்கு சோடசக்கலை நேரம் வந்திருக்கிறது. அதனால் கூடுதலாக அந்த நேரத்தில் உங்களுக்கான வேண்டுதல்கள், இறை வழிபாடுகள் நம்ம வைக்கிறப்ப கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும் சோடசக்கலை நேரம். அதே இது கிரகண நேரம் வந்திருக்கிறப்ப நமக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன வேணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடித்த இறைவனை வந்து வழிபாடு பண்ணலாம், பிடிச்ச மந்திரங்கள் சொல்லலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த கிரகண நேரத்துக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது. சக்தி வாய்ந்த கருட மந்திரம். இந்த கருட மந்திரத்தை 11 முறை யார் ஒருத்தங்க நம்ம சொல்கிறோமோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையானது இந்த சூரிய கிரகணத்துக்கு அப்புறம் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக நகர்ந்து செல்லும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த கிரகணத்தோடு முடிஞ்சிருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்ம சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மந்திரம் ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதாபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வ வக்ர நாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா. இதுதாங்க அற்புதமான அந்த தமிழ் கருட மந்திரம். இது வந்து நிறைய பேருக்கு தமிழ் வந்து இதாக இருக்குங்கிறனால ஆங்கிலத்திலையுமே கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு இது ரெண்டுமே தமிழ் அந்த ஆங்கிலம் ரெண்டுமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்றைக்கி யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது கிரகண நேரத்தில் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லாட்டி ஒர்க் ஃப்ரம் ஹோம் யாராக வேணாலுமே இந்த ஒரு மந்திரத்தை கிரகண நேரத்தில் 11 முறை நம்ம படித்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் பெறணும். கூடுமான வரைக்கும் இந்த கிரகண நேரத்தில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறது, வெளியில் போகிறது, இந்த வெளியில் போய் சாப்பிட்றது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் இறை வழிபாடுகள் பண்ணுறது நமக்கு கண்டிப்பாக நல்லதொரு ஒரு பலன் கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக சேர்ந்து நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.